தண்ணி தான் நல்லாயிருக்கும், பச்சை தண்ணி தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்மளுடைய பாடியில் இம்யூனிட்டி பவர் வந்து அதிகப்படுத்துது. ஓகேங்களா? ஏன்னா அதுலேயே வந்து என்னென்னா கிருமிகள் சொல்ல முடியாது, அளவுக்கு அதிகமான நோய் தாக்கும் திறன் அதுலேயே இருக்கும். சரிங்களா? அது நம்ம உடலை செலுத்தும் போது என்னன்னா நம்ம உடல் வந்து என்னன்னா இம்யூனிட்டி பவர் வந்து அதிகப்படுத்துது. சரிங்களா? சிலது பார்த்தீங்கன்னா நம்ம டைஃபாய்டு வரலாம். ஓகேங்களா? நம்ம தண்ணி மூலம் வந்து என்னன்னா டைஃபாய்டு, சுடுதண்ணியில் நம்ம குடிக்கும்போது அது வந்து முற்றிலுமாக வந்து அழிக்கப்படும். நீங்கள் வெயிலில் வந்து நடந்துட்டு வரீங்க. சரிங்களா? நீங்கள் அளவுக்கு அதிகமான உங்கள் உடலை நீங்கள் நீரேற்றம் செய்யுங்க. சரிங்களா? இல்லைன்னா திடீர்னு உங்களுக்கு தலை சுற்றல் வரலாம். ஓகே, வாந்தி வரலாம், மயக்கம் வரலாம், உடல் சோர்வு வரலாம். தண்ணி குடிக்கினா திருப்பி நீங்கள் புத்துணர்ச்சி அடையலாம். ஓகேவா? இப்போ மனம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த டிப்ரெஷனாக இருக்கலாம், ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம். நீங்கள் அளவுக்கு அதிகமாக நீங்கள் தண்ணி குடிக்கும்போது உங்களுடைய மூளை வந்து என்னென்னா சுறுசுறுப்பாக இருக்க வைக்க உதவுது. சரிங்களா? இப்போ அதிகம் அளவுக்கு அதிகமாக தூக்கம் வருது, இப்போ எனக்கு படிக்க முடியல, நீங்கள் தண்ணி குடிக்கும்போது ஓகேவா உங்களுக்கு போதுமான இது கிடைக்கிது. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணிக்கு பதிலாக வந்து டீ, காஃபி இந்த மாதிரி குடித்தா வந்து எனக்கு புத்துணர்ச்சி ஆகும், டிப்ரெஷன் வந்து இது கம்மியாகும்னு சொல்கிறாங்க. அது கூட எடுத்துக்கலாம். ஆனால் என்னென்னா அளவுக்கு அதிகமாக அதை எடுக்கும்போது அது ஒரு உபாதையாக கருதப்படுது. சரிங்களா? அப்போ நீரேற்றம் வந்து என்னன்னா நம்ம பாடியில் வந்து என்னன்னா இன்றி அமையாது. ஏன்னா நீரின்றி அமையாது உலகினில் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. சரிங்களா? நீரின்றி அமையாது எதுவுமே. சரிங்களா? இப்போ வானமாக இருக்கட்டும், பூமியாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் நீர் தான். ஓகே, நீர் தான் முக்கிய ஆதாரம். சரிங்களா? நீர் இல்லாமல் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. அதனால நம்மளுடைய வெளிப்புறம் மட்டும் நமக்கு நீர் வந்து முக்கியம் கிடையாது. அளவுக்கு அதிகமான நம்ம உடலை வந்து நீரேற்றம் செய்யும்போது நமக்கு உண்டான 80 to 85% உண்டான டிசீஸ் வந்து என்னன்னா மாறுபடுது. அதனால முன்னாடி 3 to 4 litre தண்ணி மறக்காம குடிங்க. உங்களுடைய உடலை எப்போதும் நீரேற்றமாக வச்சுக்கோங்க.